ஹாய் ஹலோ வணக்கங்க. நான் இன்றைக்கி கோஸ் பொரியல் செய்ய போகிறேன். கோஸு ஒரு 1/4 கிலோ வாங்கி வச்சுருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிடுவோம். இப்படி கட் பண்ணால் சீக்கிரம் கட் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம்தான் ஆகும். இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. ஒரு நிமிஷத்துலேயே கட் பண்ணிட்டேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. குக்கர் அடுப்பில் வச்சுருவோம். பாசிப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை அலசி குக்கரில் போட்டுருவோம். கட் பண்ணி வச்சுருக்க கோஸை உள்ளே தட்டிடுவோம். கோஸ் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துருவோம். குக்கர் மூடி போட்டுருவோம். விசிலை மாட்டிடுவோம். ஒரு விசில் வந்தால் போதும். ஒரு விசில் நல்லா வந்துடும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. 5 நிமிஷம் கழித்து தான் ஓப்பன் பண்ணணும். அதிக விசில் வச்சிடக்கூடாது, பருப்பு குழஞ்சிரும். இப்போ நல்லா வந்துருச்சு ஒரு விசில்லே. இதை தண்ணியை வடிச்சிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். கடாய் அடுப்பில் வச்சுருவோம். கடாய் சூடானது எண்ணெய் ஊற்றிடுவோம். நான் ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துருவோம். கடுகு உளுந்து வெடிக்கட்டும். கடுகு உளுந்து வெடிச்சிட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுருவோம். பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையும் ஒன்றா போட்டுருவோம். வெங்காயம் நல்லா செவந்து வரணும், வதக்கி விட்ருவோம். நல்லா வதங்கணும். நல்லா செவந்து வரட்டும். இப்போ இது செவந்து வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ வேக வச்ச கோஸை உள்ளே தட்டிடுவோம். வதக்கி விட்ருவோம் நல்லா எண்ணெயில். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி இருக்குது, அதில் தண்ணி நல்லா வற்றி வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்ருவோம். உப்பு எல்லா பக்கமும் பிடிக்கிற மாதிரி. தண்ணி நல்லா வற்றி வரட்டும். தேங்காய் துருவலை அரைச்சி வச்சுருக்கேன், அது லாஸ்ட்டில் தட்டிடுவோம். தண்ணி வற்றி வரையும்.
பருப்பு லைட்டாக வெந்திருக்கிறதுனால அது கரையில் நல்லா இருக்குது. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. அரைச்சி வச்ச தேங்காய் துருவலை உள்ள தட்டிடுவோம். நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். கோஸ் பொரியல் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள், சுவையாக இருக்கும்.